சில இடத்துல சில தவறுகளை பண்றோம், அதை வந்து மிஸ்டேக்ஸ் நம்ம கத்துக்கிறோம். ஓகே, நம்ம இப்படி பண்ணக்கூடாது, இந்த எனக்கு சாப்பாடு எனக்கு ஒத்துக்கலை, எனக்கு இந்த இது சரியில்லை, இந்த மாதிரி நம்ம பேசக்கூடாது, இந்த மாதிரி நம்ம நடக்கக்கூடாது, இந்த மாதிரி போகக்கூடாது. நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை மா வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வரோம். நம்ம ஊர்ல ஒரு நாற்பத்தெட்டு நாள் நாற்பது நாள் அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ஒரு விஷயத்த அது வந்து உங்களோட வாழ்க்கையில அந்த மாற்றத்தை கொண்டு வரதுக்கான அந்த ஒரு ஸோ நீங்கள் இன்னும் என்னென்னலாம் நீங்கள் படிச்சீங்களா, என்னென்னலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க, என்னென்னா நீங்கள் ஞானம் உங்களுக்குள்ள வந்திருக்கு இது வரைக்கும் அப்படின்னா எல்லைன்றது கிடையாது, நம்பர் ஒன். ஸோ அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில உங்களுக்கு இந்த வாழ்க்கை வந்து அடுத்து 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 மெடிடேஷன்ல இருக்கிறவங்க நிச்சயமா இதை பத்தி ஆழமா வந்து இதை இதை உணர்வாங்க. மெடிடேஷன் நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கான சவால்கள் வந்து வித்தியாசமான வித்தியாசமா வர ஆரம்பிக்கும். ஒவ்வொரு புரிதலும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொன்று வரும். நம்ம இது வரைக்கும் முடிவெடுக்கிறத வந்து எப்படி ஒரு கிராஸ் ரோட்ல நிற்போம், இப்படி போகலாமா அப்படி போகலாமா, இதை செய்யலாமா அதை செய்யலாமா. ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா, ஒரு ஏதோ ஒரு இதுல போனீங்கன்னா இதை ஆர்டர் பண்ணலாமா அதை ஆர்டர் பண்ணலாமா, இதை சமைக்கலாமா அதை சமைக்கலாமா, இல்லை வந்து அவர்கிட்ட பேசலாமா இல்லை இவங்ககிட்ட பேசலாமா, என்ன ஒரு முடிவு எடுக்கிறதுல இருந்து நமக்கு இருக்கிற ஒரு சேலஞ்ச், ஒரு சவால்கள் எல்லாமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ண பண்ண உங்களுக்கு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மெடிடேஷனை வந்து ரொம்ப ஆழமாக நம்ம மனசு வந்து நம்மள அதோட பயன்களை வந்து பற்றி ரொம்ப ஆழமாக எடுத்து சொல்றதுக்கான உங்களுடைய கருத்துக்களை சொன்னாங்க. ரொம்ப சிம்பிள். ஹோலிஸ்டிக் வெல்பீயிங் அப்படின்ற ஒரு வேர்டை யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஹோலிஸ்டிக் வெல்பீயிங் ஒரு முழுமையான ஒரு நம்மளை சுற்றி, நம்ம தமிழ்லேயே ஒரு பாட்டு இருக்கு, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான் வளர்ச்சி. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும். ஸோ நம்மளுடைய வளர்ச்சின்றது வந்து வெறும் உடல் சார்ந்து மட்டும் இருக்கக்கூடாது, அறிவு சார்ந்து மட்டும் இருக்கக்கூடாது. முந்நூற்றி அறுபது டிகிரி வாழ்க்கையில சுற்றி இருக்கிற மொத்த எதுவுமே வளர்ச்சியா இருக்கணும். நம்ம உடல்ல ஒரு பகுதி மட்டும் வளர்ந்ததுன்னா அதுக்கு வந்து வளர்ச்சி கிடையாது. நம்மளுடைய முழு உடலும் வளரணும். அந்த மாதிரி தான் வந்து நம்மளுடைய முழு வளர்ச்சிக்கான நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்னது, நம்ம மகிழ்ச்சியா வாழணும், சந்தோஷமா இருக்கணும், இதை விட பெட்டரா இப்ப இருக்கிறத விட அடுத்த ஒரு பெட்டரான ஒரு லைஃப் வாழணும். இதுதான் எல்லாருக்குமான ஒரு ஒரு விருப்பமும். அதுக்காக தான் பல விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அது சாப்பிட்றதா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை கேட்கறதா இருக்கட்டும், படிக்கிறதா இருக்கட்டும், ஒவ்வொரு இதுவுமே நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு மேம்படுத்துறதுக்கு தான் நம்ம வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். சில இடத்துல சில தவறுகளை பண்றோம், அதை வந்து மிஸ்டேக்ஸ் நம்ம கத்துக்கிறோம். ஓகே, நம்ம இப்படி பண்ணக்கூடாது, இந்த எனக்கு சாப்பாடு எனக்கு ஒத்துக்கலை, எனக்கு இந்த இது சரியில்லை, இந்த மாதிரி நம்ம பேசக்கூடாது, இந்த மாதிரி நம்ம நடக்கக்கூடாது, இந்த மாதிரி போகக்கூடாது. நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை மா வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வரோம்.
வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வந்துட்டே இருக்கிறோம். இந்த ஒரு சைட்ல வந்து டெக்னாலஜி, ஒரு சைட்ல வந்து மெடிக்கலோட டெக்னாலஜி எல்லாமே வந்து அட்வான்ஸாக போயிட்டு இருக்குது. வேற என்னென்னலாம் வந்து அட்வான்ஸாக போகுது அப்படின்றதுனா அந்த அளவுக்கு நம்ம ஒரு காலத்துல வந்து நிலாவில் கால் வைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிலாவை வந்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து போயிட்டாங்க, ஈஸியாக நடந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு டெக்னாலஜி எல்லாமே அட்வான்ஸ்மெண்ட்டாக இருக்குது. அதே சமயத்தில் நம்ம மற்ற விஷயத்துல நம்மளுடைய வாழ்க்கையும், நம்ம ஒரு தனி மனித ஒருத்தவங்களோட வாழ்க்கையும் நம்ம வந்து மகிழ்ச்சியாகவும் அடுத்த லெவலுக்கு அட்வான்ஸ் நம்ம போகணும். அதுக்கு நம்மளோட மைண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், பிளேஸ் இம்பார்ட்டன்ட் ரோல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில எந்த ஒரு வாழ்க்கையில ஒரு ஒரு நமக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு மண்டலம் சொல்லுவாங்க நம்ம ஊர்ல, ஒரு நாற்பத்தெட்டு நாள் நாற்பது நாள் அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ஒரு விஷயத்த அது வந்து உங்களோட வாழ்க்கையில அந்த மாற்றத்தை கொண்டு வரதுக்கான அந்த ஒரு ஒரு பழக்கமா மாறதுக்கான ஒரு மாற்றம் கொண்டு வரும். அந்த பழக்கமா மாறதுக்கு வந்து இன்னைக்கு உங்க சின்ன வயசுல எல்லாருக்குமே வந்து ஒரு ப்ரஷ் பண்றதோ இல்லைன்னா வந்து ஒரு குளிக்கிறதுக்கோ இதெல்லாம் வந்து யாரும் அப்பெல்லாம் வந்து சின்ன வயசுல சொல்லி கொடுத்துருப்பாங்க, இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் ப்ரஷ் பண்ணணும், இப்படிதான் பிடிக்கணும், இப்படிதான் இது பண்ணணும்ட்டு. அதுக்கப்புறம் நாம ட்ரெயின் ஆகி ட்ரெயின் ஆகிட்டு அதை பற்றி நம்ம யாரையும் கேட்கறது கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பாடி வந்து போக ஆரம்பிக்குது. ஸோ அதே மாதிரி இந்த நாற்பது நாள் கிளாஸ் வந்து வந்து என்னன்னா, ஏற்கனவே வந்து மெடிடேஷன் பற்றி என்னன்னே எனக்கு தெரியாது, சுத்தமாக தெரியாது அப்படின்னா என்னன்னே தெரியாது அப்படின்றவங்களுக்கும் ஒரு பிகினராக இருக்கிறவங்களுக்கும் இந்த மெடிடேஷன் இந்த நாற்பது நாள் நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு நிச்சயமாக மெடிடேஷன்னா என்ன, மெடிடேஷன் பண்ணணும்னா வந்து ஒரு என்ன யூஸ் இருக்குது, அது அறிவியல் பூர்வமாக நான் எப்படி புரிஞ்சிக்க முடியும். எல்லாரும் சொல்லுவாங்க மெடிடேஷன் பண்ணுங்க, அது என்னமோ அது ஒரு மிஸ்டேக்கான விஷயம், அது பண்ணால் மேலேருந்து ஒருத்தர் யாரோ வருவார், அவர் வருவாங்க, இவங்க வருவாங்க, எல்லாம் இல்லை. அறிவியல் பூர்வமாக உங்களுக்கு மெடிடேஷன் பண்ணால் என்ன கெமிக்கல் சுரக்கும், கார்டிசல்னா என்ன, உங்களுக்கு டோப்பமைனா என்ன அப்படின்றத வந்து விளக்கிறதுக்கும், அதனால ஸ்ட்ரெஸ் எப்படி வந்து ஸ்ட்ரெஸ்னால என்னென்ன விஷயங்கள் நம்ம உடலை பாதிக்குது, அதை வந்து மெடிடேஷன் எப்படி கிளியர் பண்ணுதுன்றதை ஆழமாக நமக்கு இந்த ஒரு கிளாஸ் வந்து இந்த மாதிரி ஒரு நாற்பது நாள் கிளாஸ்ல தான் நானும் சரி மற்றவங்க இப்போ எங்க நம்ம கூட இணைஞ்சிக்கிற நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணி இங்கே இருக்கிறாங்க. ஸோ இந்த நாற்பது நாள் கிளாஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிகினர் லெவலுக்கு ஃபர்ஸ்ட் இதுக்கு உங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு அது நம்பர் ஒன். நம்பர் டூ, ஏற்கனவே எனக்கு மெடிடேஷன் எனக்கு தெரியும், ஆல்ரெடி நான் ப்ராக்டிஸ் பண்ணின்னு இருக்கிறேன், பட் இருந்தாலும் நான் வந்து என்னோட மெடிடேஷனோட என்னோட இந்த சாதனாவை வந்து நான் இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு இந்த இதே நாற்பது நாள் உங்களுக்கு வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு உதவி செய்யும். ஸோ நீங்கள் இன்னும் என்னென்னலாம் நீங்கள் படிச்சீங்களா, என்னென்னலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிற, என்னென்னா நீங்கள் ஞானம் உங்களுக்குள்ள வந்திருக்கு இது வரைக்கும் அப்படின்னா, திருப்பி இதை கேட்கும்போது புது விதமான அதே அதே உண்மை, அது அந்த ட்ரூத், அந்த உண்மைன்றது வந்து அந்த சத்தியம்ன்றது வந்து இன்னும் வேற ஒரு கோணத்துல உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதனாலதான் ஒரே புக்கை நீங்க ரெண்டு மூணு டைம் படிக்கும்போது ரெண்டு மூணு டைமும் வேற வேற விதமான கருத்துக்கள் அங்க இருந்து நீங்க எடுப்பீங்க.
முதல்ல நீங்கள் அந்த கருத்து உங்கள் உங்கள் மனநிலை இருக்கும்போது ஒரு புக்கை படிக்கும்போது அப்போ உங்களுக்கு ஒரு கருத்து கிடைக்கும். அதுலேருந்து ஓகே இதுதான் இப்போ சொல்லி வராங்க. ஒரு யோகானந்த பரமஹம்சரோட புக் ஆட்டோபயோகிராஃபி யோகி ஒரு புக்கு, ஒரு யோகியின் சுயசரிதம்ன்ற புக்கு நீங்கள் முதல் முதல்ல படிக்கும்போது ஒரு விதமான ஒரு அதுலேருந்து ஒரு சாராம்சத்தை நீங்கள் எடுப்பீங்க. ரெண்டாவது தடவை ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறமோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு அப்புறமோ திருப்பி நீங்கள் அதையே படிக்கும்போது இன்னொரு விதமான ஒரு சாராம்சம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களோட லெவலுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய உங்க மனநிலைக்கு தகுந்த மாதிரியான அந்த புக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயங்கள், அந்த ஒரு மாதிரி எந்த ஒரு வகுப்பாக இருக்கட்டும், ஒரு சத்சங்கமாக இருக்கட்டும், உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஸோ அந்த வகையில் ஏற்கனவே மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அடுத்த ஆழமான ஒரு புரிதலை கொண்டு வரதுக்கும் சரி. எப்பவுமே ஒரு விஷயத்த வந்து ஆ எனக்கு எல்லாம் தெரிஞ்சிடுச்சு அப்படின்ற வந்து அவ்வளோதான், வேற என்ன அப்படின்ற, நான் வந்து ஏழு வருஷம் மெடிடேஷன் பண்ணுறேன், எட்டு வருஷம் மெடிடேஷன் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க சில பேர். சில பேர் வந்து நான் வந்து வேற என்ன இருக்குது, அடுத்த லெவலில் என்ன இருக்குது, நான் காலேஜ் முடிச்சுட்டேன், அடுத்தது அப்புறம் மாஸ்டர் பண்ணணும், மாஸ்டர் முடிச்சுட்டேன் நான் மெடிடேஷனில், அடுத்தது என்ன அடுத்த லெவல் அப்படின்னுவாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எல்லைன்றது கிடையாது, ரைட்? எல்லைன்றது கிடையாது, நம்பர் ஒன். ஸோ அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் உங்களுக்கு இந்த வாழ்க்கை வந்து அடுத்து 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 மெடிடேஷனில் இருக்கிறவங்க நிச்சயமாக இதை பற்றி ஆழமாக வந்து இதை இதை உணர்வாங்க. மெடிடேஷன் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கான சவால்கள் வந்து வித்தியாசமான வித்தியாசமாக வர ஆரம்பிக்கும். ஒவ்வொரு புரிதலும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொன்று வரும். நான் இன்னைக்கு எல்லாம் முடிச்சிட்டேன், இன்னைக்கு மெடிடேஷன் பண்ணிட்டேன், ஒரு ரெண்டு மணி நேரம் மெடிடேஷன் உட்காந்துட்டு அமைதியாகிட்டேன். அடுத்தது நான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு சேலஞ்ச் ஒன்று வரும். அந்த சேலஞ்சை வந்து நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீங்க, அதுலேருந்து நீங்கள் எது பண்ணுறீங்க, என்ன கற்றுக்கிறீங்க அப்படின்றதுக்கு உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை ரெடியாக வச்சுருக்கோம். அதாவது கொஷின் பேப்பர் ரெடியாக இருக்கும். நீங்கள் மெடிடேஷன் முடிச்சிட்டனாலே உங்களுக்கு கொஷின் பேப்பர் ரெடியாக இருக்கும், அடுத்து அடுத்து அடுத்தடுத்துன்னு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மெடிடேஷன் நம்மளோட இந்த நாற்பது நாள் ப்ரோக்ராமில் இதில் வந்து நிறைய கற்றுப்பீங்க. கற்றுக்கின விஷயங்களை இன்னும் ஆழமாக அடுத்த லெவலுக்கு போவீங்க. இன்றைக்கி நம்ம ஸ்பெசிஃபிக்காக மெடிடேஷனை பற்றி பார்ப்போம். யாராவது புதுசாக இன்றைக்கி ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ மெடிடேஷனில் வந்து பல வழிகள் இருக்குது, ரைட்? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இது. நீங்கள் ஒரு ஐஸ்கிரீம் எடுத்துக்கினாலும் எவ்வளோ ஃப்ளேவர் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு கேரமல் ஃப்ளேவர் வேணுமா, உங்களுக்கு வெனிலா ஃப்ளேவர் வேணுமா, உங்களுக்கு பல விதமான ஃப்ளேவர் இருக்குது, ஒவ்வொரு விஷயம் இருக்குது. ஒருத்தவங்களுக்கு ஒரு ஃப்ளேவர் பிடிக்கும், இன்னொருத்தவங்களுக்கு ஒரு ஃப்ளேவர் பிடிக்காது. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு மெடிடேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னா பல விதமான மெடிடேஷன்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு எது சிம்பிளாக இருக்குதோ அதை நம்ம வந்து சக்கரா மெடிடேஷன், அப்புறம் வந்து டிரான்சென்டல் மெடிடேஷன், ஓப்பனிங், அதாவது ஓப்பன் ஐ மெடிடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன சொல்கிறது, நடந்தால் மெடிடேஷன், ஓடினா மெடிடேஷன் அப்படின்ற மாதிரி எல்லா இதுலேயுமே பல விதமான இது இருக்குது. சூப்பர் மார்க்கெட்டில் பிராண்ட் இருக்கிற மாதிரி. ஸோ இந்த மெடிடேஷன் வந்து எந்த ஒரு மெடிடேஷன் இருந்தாலும் சிம்பிளாக இருக்கணும் நமக்கு. நம்பர் ஒன், ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு டைம் இருக்குது உங்களுக்கு. அந்த அஞ்சு நிமிஷத்தில் நான் ஒரு மெடிடேஷன் பண்ணணும்னாலும் உங்களால் மெடிடேஷன் பண்ண முடியும். அந்த மாதிரி மெத்தட் இருக்கணும், சிம்பிளாக இருக்கணும். அதே மாதிரி அறிவியல் விஞ்ஞானபூர்வமாகவும் இருக்கணும், அறிவியல் பூர்வமாக இருக்கணும். உங்களுக்கு வந்து எளிதாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப போட்டு போஸ்டர்லாம் போட்டு பத்மாசனில் உட்காரணும். அப்படியே வந்து ஒரு இந்த மெடிடேஷன்னாலே பெரும்பாலும் வந்து உங்களுக்கு மனசில் ஒரு இமேஜ் என்ன வரும்னா, ஒரு முனிவர் எங்கேயோ ஒரு ஹிமாலயாவில் எங்கேயோ பின்னாடி மலையெல்லாம் இருக்கும், அங்கே போய் உட்காந்துக்கிற மாதிரி ஒரு தோற்றம் வரும். ஸோ அதெல்லாம் தாண்டி நார்மல் நம்மளோட லைஃப்பில், டே டு டே லைஃப்பில் நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க, ட்ரெயினில் போகிறீங்க, இல்லை நான் வந்து ஒரு எங்கேயோ வெயிட் பண்ணுறீங்க, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில், ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து வெயிட் பண்ணுறீங்க, அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உங்களுக்கு கிடைக்கிது. அந்த அஞ்சு பத்து நிமிஷத்துலேயும் உங்களால் மெடிடேஷன் பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக் தான் வந்து, நிறைய டெக்னிக் இருந்தாலும் இந்த ஒரு டெக்னிக் என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு டெக்னிக், அது வந்து ஆனாபானசதி மெடிடேஷன். ஸோ அதை ஆங்கிலத்தில் பிரெத் மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் சொல்லலாம், தமிழில் மூச்சு விழிப்புணர்வுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மூச்சை கவனிக்கிறது தான் நம்மளோட, இந்த மூச்சை பற்றி நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லாதவங்க யாருமே கிடையாது. நம்மளுடைய மூச்சை பற்றி க பேசாதவங்க, திருமூலராக இருக்கட்டும், தாயுமானவராக இருக்கட்டும், எல்லாருமே அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. சொல்லாதவங்க யாருமே கிடையாது. மூச்சை கவனி, எல்லாமே வந்து மூச்சில தான் உன் அனைத்தும் இருக்குது அப்படின்றதுக்கு எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் நம்மளோட மனசுக்கு வந்து என்ன, அது எதையுமே வந்து கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக நம்ம வந்து ஒரு இது எடுத்தால் இது எவ்வளோ கல்லோரி, இது சாப்பிட்டா எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது, எவ்வளோ ஃபேட் இருக்குது அப்படின்றது ஒரு வெரிஃபிகேஷன், இதில் என்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மைண்டுக்கு வந்து அந்த அனாலிட்டிக்கலாக தேவைப்படுது. அதுக்கு தான் வந்து இந்த விஞ்ஞான பூர்வமாக இது இதெல்லாம் என்னென்னன்றதை வந்து நம்ம இந்த நாற்பது நாளில் பார்க்க போகிறோம். சேலஞ்சஸ் இருக்கிறது தான் வாழ்க்கை. எல்லாம் அப்படியே ஒரே இதில் போனால் ஒரு நீங்கள் வந்து ஒரு ஒரு தண்ணியில் போகிறீங்க, அலையே இல்லாமல் ஒரு இதில் போகிறீங்க, கொஞ்சம் தூரம் போவீங்க, அதுக்கப்புறம் போர் அடிச்சிடும். ஸோ அந்த ஒரு சேலஞ்சஸ் இருக்க தான் செய்யும். என்ன சேலஞ்சஸ் இருந்தாலும் சரி, அந்த நாற்பது நாள் நான் தொடர்ந்து பண்ணுவேன், என் மெடிடேஷனில் ஜாயின் பண்ணுவேன் என்ற ஒரு ஒரு சங்கல்பம் எடுத்துங்க, நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து என்ன அப்படின்னா, உங்களோட இந்த நாற்பது நாள் நீங்கள் வேறு ஏதாவது டெக்னிக் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க, நான் அந்த டெக்னிக் பண்ணுறேன், நான் ஏற்கனவே இந்த டெக்னிக் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த டெக்னிக்கை வந்து மற்றது வந்து அப்படியே ஜஸ்ட்டு ஒரு நாற்பது நாளைக்கு பார்க் பண்ணி வச்சுருங்க. இந்த நாற்பது நாள் வெறும் சரண்டர், உங்களுக்கு ஃபுல் இது நான் என்ன நடக்குதோ என்ன இருக்குதோ அப்படின்றத டெய்லி வந்து இந்த மெடிடேஷனில் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ஒரு டெக்னிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நாற்பது நாள் பாருங்கள், கம்பேர் பண்ணுங்கள், உங்களுக்கே தெரியும் நாற்பதாவது நாளில் ஏற்கனவே இந்த டெக்னிக் நான் பண்ணியிருக்கிறேன், இந்த பெனிஃபிட் எனக்கு வந்திருக்கு, இந்த பெனிஃபிட் வந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு பண்ண போகிற இந்த மெடிடேஷன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆனாபானசதி மெடிடேஷன், அதாவது மூச்சு விழிப்புணர்வு தியானம். இந்த இந்த தியானம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான தியானம். அஞ்சு நிமிஷம் இருக்குதுன்னா கூட உங்களால் பண்ண முடியும், பத்து நிமிஷம் இருக்குதுனாலும் உங்களால் பண்ண முடியும். அந்த மாதிரி எளிமையான தியானம். இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து மியூசிக் வேணும், யாராவது வந்து சொல்லணும், குரு வந்து உங்களுக்கு வந்து டீச் பண்ணணும், உங்களுக்கு தீட்சை கொடுக்கணும், அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மியூசிக் இருக்கா, ஹெட்ஃபோன் இருக்கா, போட்டுட்டு சிம்பிளாக ஒன்று மியூசிக், இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் போட்டுட்டு நீங்கள் கண்டு கேட்கலாம். இல்லையா மியூசிக் இல்லை, ஃபோனில் எதுவுமே இல்லை, பரவாயில்ல, வெறும் அமைதியாக உட்காந்து மூச்சை மட்டும் கவனிங்க. ஸோ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வச்சுக்காதீங்க. எல்லாருக்கும் சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். தியானத்துக்கு வர்றதுக்கே எல்லாருக்கும் ஏதாவது உடம்பு சரியாகணும், இல்லை என்னோட மனம் குழப்பங்கள் சரியாகணும், இல்லை ஏதோ ஒரு விடை தெரியணும், ஏதோ ஒரு இதுக்காக தான் நம்மளோட மன மனதுலேருந்து ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு நம்ம மெடிடேஷன் பண்ணுவோம். இருந்தாலும் எனக்கு அந்த அதுக்கான விடை, அதுக்கான விஷயங்கள் அடுத்த நாற்பது நாளில் கிடைச்சிடணும், அடுத்த பத்து நாளில் கிடைச்சிடணும், இன்னும் இருபது நாளில் கிடைச்சிடணும் அப்படின்னு எந்த ஒரு டைம்லையும் ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. உங்களுடைய முதல் நோக்கம் இந்த நாற்பது நாள் நான் மெடிடேஷன் பண்ணணும், அவ்வளவுதான். மைண்டு எம்டி பண்ணுறது தான் உங்களை வந்து உங்கள் நீங்கள் போய் எதுவும் எம்டி பண்ண போகிறது கிடையாது. அதுவாக தானாக நடக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? எவ்வளோ ம மைண்டில் எந்த அளவுக்கு குப்பை இருக்குதோ அதை ஆட்டோமேட்டிக்காகவே போக ஆரம்பிக்கும். உங் நம்மளோட ஒரே வேலை இந்த நாற்பது நாள் இந்த மூச்சை கவனிக்கிறது மட்டும்தான் வேலை. எப்படி மூச்சை கவனிக்கிறது? கண்ணாடி போட்டிருந்தீங்கன்னா கண்ணாடியை கோத்துருங்க, கையை கோத்துட்டு கண்ணை மூடிட்டு காலை குறுக்க அப்படி வச்சுட்டு இந்த போஸ்டர் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அற்புதமான ஒரு தியானமாக அமைஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். யாரெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ இன்னைக்கு உங்களுடைய மைண்டு வந்து சில பேருக்கு அது ஈஸியாக எம்டினஸ் போகிறது இருக்கும், சில பேருக்கு வந்து ஃபோக்கஸே பண்ண முடியாமல் இருக்கும், முத எந்த இடத்துல மூச்சு வருதுன்னே தெரியலன்னு சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு மூச்சு வர தெரியுது, ஆனால் என்னால் சுத்தமாக வந்து உட்கார முடியல என்னால் அப்படின்னு. யாரெல்லாம் எனக்கு மூச்சு வரல, நானே இழுத்து விடுற மாதிரி இருக்குதோ, நீங்கள் கொஞ்சம் நாளைக்கு ஹார்ட் எலிவேஷன் சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மெடிடே அந்த மெடிடேஷனுக்கு முன்னாடி ஒரு ப்ரிப்பரேஷன் ஸ்டெப் ஒன்று பண்ணுவோம். நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி warm up warm up warm up பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த மெடிடேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரிலாக்ஸ் பண்ணுற ஒரு மெத்தட் தான் ஹார்ட் எலிவேஷன். அதை நாளைக்கு பார்ப்போம், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, எனக்கு நிறைய தாட்ஸ் வருது, எனக்கு ஃபுல்லாக வந்து வெறும் தாட்ஸாகவே வந்துட்டு இருக்குது, சிந்தனைகள் தான் வருது அப்படின்னா இதெல்லாம் நார்மல், இதெல்லாம் நார்மல். எதுவுமே வந்து மெடிடேஷன்னா அப்படியே வந்து ஃபுல் சைலண்ட் இருக்கும், எதுவுமே இருக்காது அப்படின்னா கிடையாது. மெடிடேஷன்ன்றது வந்து உங்களை வந்து நீங்கள் அந்த கண்டினியூஸாக தாட்ஸ் வந்துனே இருக்குதா, அதுக்கு ஒரு பிரேக் போடுறதுக்கு தான் மெடிடேஷன். அதை எம்டி பண்ணுறது என்னன்னா, நீங்கள் எம்டி பண்ணல, மூச்சை கவனிக்க கவனிக்க ஆட்டோமேட்டிக்காகவே எம்டி ஆகிடும். நீங்களாக வந்து போயிட்டு என்னடா எனக்கு வந்து எத்தனை தாட்ஸ் இருக்குதுன்றது உங்களுக்கு தெரியாது. மெடிடேஷன் உட்காந்துக்கிறப்ப தான் தெரியும் அவ்வளோ தாட்ஸ் இருக்குதுங்க. அது நார்மல் டைம்லேயுமே இருக்குது. இப்போ நீங்கள் கேட்டுன்னு இருக்கிறீங்க, யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, ஓடுறீங்க, நடக்கிறீங்க, வேற ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, சமையல் பண்ணுறீங்க, துணி துவைக்கிறீங்க, இல்லை நான் வண்டி ஓட்டுறீங்க, எல்லா டைம்லேயும் இதே தாட்ஸ் இருக்க தான் செய்யுது. ஆனால் மெடிடேஷன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் கம்முன்னு உட்காரப்ப தான் தெரியுது இவ்வளோ தூரம் போய் இருக்குது தாட்ஸ்ன்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? அதனால் என்ன இவ்வளோ தாட்ஸ் இருக்குது மெடிடேஷனில் அப்படின்ட்டுலாம் கிடையாது, எப்பயுமே இருக்கிறது தான். அது மெடிடேஷனில் கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா உங்கள் முகத்திலே ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, இல்லை தலையை வந்து நீங்கள் வந்து இது பண்ணணும் சரி பண்ணணும் அப்படின்னா, முடியை சரி பண்ணணும் அப்படின்னா அது எப்பயுமே இருக்குது. கண்ணாடி முன்னாடி பண்ண நின்னாதான் உங்களுக்கு தெரியுது, ஓ இதெல்லாம் நான் சரி பண்ணணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் மெடிடேஷனில் உங்களையும் நீங்கள் பிரதிபலிக்கும் போது தான் தெரியும், ஓ இதெல்லாம் எனக்கு. ஸோ அதனால் இதெல்லாம் நார்மல், அதை பற்றி எதுவும் இல்லை. தொடர்ந்து நாற்பது நாள் மெடிடேஷன் உட்காருங்க. டாக்டர்கிட்ட போனீங்கன்னா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த மாத்திரையை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கங்க, அடுத்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு நாற்பது நாளுக்கு அந்த மாதிரி இந்த மாத்திரையை, மெடிடேஷன்ற மாத்திரையை நாற்பது நாள் தொடர்ந்து எடுத்துக்கங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மெடிடேஷனில் வந்து நீங்கள் எதுக்கு மெடிடேஷன் அப்படின்னா, நம்பர் ஒன், உங்களுக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கை எல்லாருமே வந்து சந்தோஷமாக வாழணும், பெட்டராக வாழணும் தான் எல்லாருமே நம்ம நினைக்கிறோம். யாருமே வந்து இந்த மாதிரி ஒரு ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நமக்குள்ளே வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்கணும், நம்ம ஒரு எல்லாமே வந்து ஒரு நமக்கு தேவையான விஷயங்களை அனுபவிக்கணும் வாழ்க்கையில், நம்ம இன்னும் பெட்டராக போகணும் அப்படின்றதுக்கு இந்த மெடிடேஷன்றது வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற உங்கள் லைஃப்ல இருந்து அடுத்த லைஃப் கொண்டு போகிறதுக்கு இந்த மெடிடேஷன் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்பர் ஒன். சில பேர் நம்மளோட அடுத்தவங்களை வந்து க கை காட்டிகிட்டே இருப்பாங்க, நம்ம வந்து நம்மளே கை காட்டிகிட்டே இருப்போம். ஓ இவங்களால தான் எனக்கு இந்த வாழ்க்கையில் பிரச்சனை, அவங்க தான் எனக்கு சரியில்லை, இவங்க தான் எனக்கு அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க அப்படின்ற மைண்ட் செட்லாம் போயிட்டு, ஓகே என்னோட மெடிடே என்னோட வாழ்க்கையில எது நடந்தாலும் வந்து நான் ஏதோ விதத்துல நான் ஈர்த்திருக்கிறேன், அதை நான் சரி பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு நீங்க போக ஆரம்பிப்பீங்க. அது முன்னாடி வரைக்கும் நான் புதுசாக இதை பற்றி கற்றுக்க கூடாது, இதை எப்படி கற்றுக்கிறது, இதை நான் ஏதாவது ஒன்று ஒன்று வந்து சொல்கிறாங்க இதை செய்யுங்க, ஒரு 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 புதுசாக ஒரு விஷயம் இன்னைக்கு ஒரு ஏஐயோ இல்லை நிறைய விஷயங்கள் வந்துட்டே இருக்குது, புதுசு புதுசாக வந்துட்டே இருக்குது. இன்னைக்கு டெக்னாலஜின்ற உலகத்தில் நிறைய வந்துட்டே இருக்குது. ஒரு முன்னாடி வந்து இந்த ஃபோன்னா எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனை வந்து கிராமத்துல இருந்து எல்லாருக்குமே யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ கற்றுக்கிற ஒவ்வொரு புது புது விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில கற்றுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை வர ஆரம்பிக்கும் நம்மளோட வாழ்க்கையில. நம்ம இது வரைக்கும் முடிவு எடுக்கிறது வந்து எப்படி ஒரு கிராஸ் ரோட்ல நிற்போம், இப்படி போகலாமா அப்படி போகலாமா, இதை செய்யலாமா அதை செய்யலாமா. ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு இதுல போனீங்கன்னா இதை ஆர்டர் பண்ணலாமா அதை ஆர்டர் பண்ணலாமா, இதை சமைக்கலாமா அதை சமைக்கலாமா, இல்லை வந்து அவர்கிட்ட பேசலாமா இல்லை இவங்ககிட்ட பேசலாமா, என்ன ஒரு முடிவு எடுக்கிறதுல இருந்து நமக்கு இருக்கிற ஒரு ஒரு சேலஞ்ச், ஒரு சவால்கள் எல்லாமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ண பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உங்களுக்கு உள்ளே இருக்கிற உங்களோட உள் மனசு பேச ஆரம்பிக்கும். அந்த உள் மனசு வந்து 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 பார்த்தீங்கன்னா பேச பேச வந்து அந்த பேசுறது வந்து உங்களால் கேட்க முடியும். ஒருத்தவங்களுக்கு வந்து பல வாய்ஸ் கேட்கும். சில பேருக்கு அவங்க ஹஸ்பண்ட் பேசுறது, அவங்க ஒய்ஃப் பேசுறது, மாமனார் பேசுறது, மருமகள் பேசுறதுலேருந்து எல்லாமே கேட்டுன்னு இருக்கும். பல வாய்ஸ் கேட்டுன்னு இருக்கும். ஆனால் உங்களுடைய ஒரிஜினல் வாய்ஸ் இந்த அந்த அது என்னன்றது உங்களுக்கு இந்த மைண்ட் வந்து மெடிடேஷன் பண்ண பண்ண எல்லாமே ஆஃப் ஆயிட்டு உங்களுடைய அந்த அந்த இறைன்னு சொல்ல சொல்லக்கூடிய இந்த கடவுளோ இல்லை வந்து இந்த இயற்கையோ நீங்கள் என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம், அந்த அந்த வாய்ஸ் உங்களுக்குள்ள எதிரொலிக்கும். அந்த வாய்ஸை நீங்கள் லிசன் பண்ண முடியும். அதுக்கு மெடிடேஷன் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்யும். உங்களுக்கு போக வேண்டிய பாதையை வந்து உங்களுக்கு வழி நடத்தும், எப்படி போகணும் அப்படின்றது. எல்லாத்துக்கும் மெடிடேஷன் நிச்சயமாக இருக்கும். என்ன பண்ணணும் தெரியல அப்படின்றதுக்கும் நிறைய பேர் அந்த கன்ஃபியூஷன் எல்லாமே கிளியர் ஆகிடும். இந்த மெடிடேஷன் இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புத்தர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து எல்லா டெக்னிக்கும் ட்ரை பண்ணிட்டு சும்மா உக்காந்து போதி மரத்துக்கு கீழே உக்காந்துட்டு என்னென்னவோ ட்ரை பண்ணி கடைசியில் என்ன எல்லாமே வெ வெறுத்து போச்சு அவருக்கு. என்ன மெடிடேஷன் எல்லாத்தையும் ட்ரை பண்ணியாச்சு, இன்னும் வந்து இல்லையா அப்படின்றது தான் சும்மா உக்காந்து இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சும்மா உக்காந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னமோ மூச்சு இப்படி போகுதே, எப்படி இப்படி போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தான் டக்குன்னு அவரையும் அறியாமல் அந்த மூச்சு மேலே கவனம் போகும்போது தான் ஓ மைண்ட் எம்டியாக இருக்குது அப்படின்றதான் அதை பண்ண ஆரம்பிச்சு தான் அந்த டெக்னிக்கை வந்து உலகம் ஃபுல்லாக கொண்டு போனார். அதுக்கப்புறம் அடுத்தது பத்ரிஜின்றவர் வந்து இந்த டெக்னிக்கை வந்து உலகம் ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு இதை மாடர்னாக இவ்வளோ பெரிய காம்ப்ளிகேட் தேவையில்ல, சிம்பிளாக உட்காந்து ஆனா பானா சத்தி மெடிடேஷன், மூச்சை கவனிச்சா போதும், எல்லாமே இருக்குது இதுக்குள்ளே தான் அப்படின்றத கொண்டு போனார். ஸோ இந்த கிளாஸ் மாஸ்டர் கிளாஸ் இன்னைக்கு நம்ம இதோட அஃபிஷியலாக முடிச்சுக்கிறோம். So wonderful, thank you so much. நாளை மறுபடியும் சந்திப்போம்.